ஐயப்போ ஐயப்போ.
சுவாமியே. ஒன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமியே பொன்னையப்பா சரணையப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா சுவாமியே
ஒன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி சரணம் பொன்னையப்பா சாமிய சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஐயப்பா
புரியுது?
மூணாம்
திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமியே ஐயப்பா சரண்யனே சரணம் சரணம் பொன்னையப்பா.
நான்காம்
திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா இதரப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே ஐந்தாம்
திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமியே ஐயப்பா சரணம் பொன்னையப்பா. பதினொன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமியே ஐயப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பன்னிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதிமூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினைந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சாமியே ஐயப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. சுவாமியே சரணமையப்பா. பதினெட்டாம் படி காவலனே, எங்கும் நிறைந்த பரம்பொருளே, வெண்புலி வாகனனே, தர்மசாஸ்தாவே, எருமேலி வாசனே, ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.
நீலகண்டம் கதலி பலம் தாம்பூலம் சமர்ப்பயாமி.
சுவாமியே சரணமையப்பா. நாரிகேலகண்டம் கதலீபலம் தாம்பூலம் சமர்ப்பயாமி.
தாம்பூலம் சமர்ப்பயாமி.
ஸ்ரீ பூர்ணா புஷ்கலாம்பா சமேத ஹரிஹர புத்திர தர்மசாஸ்தா நமோ நமக. வீராபுரம் ஜேஷ்டாதேவி திருக்கோயிலிலே வாசம் செய்து கொண்டிருக்கும் ஸ்ரீ பூர்ணா புஷ்கலாம்பா சமேத தர்மசாஸ்தா ஹரிஹரபுத்திரன் ஆனந்த சித்தன் சத்தியஸ்வரூபன் சங்கடம் தீர்ப்பவன் சபரிமலை வாசன் அந்த ஐயன் ஐயப்பனுக்கு இன்று இங்கே ஐயப்ப பக்தர்கள் மனமுருகி இறைவனை வேண்டி இந்த பூர்ணா புஷ்கலாம்பா சமேத ஹரிஹரபுத்திரனுக்கு இன்றைக்கு விசேஷ பூஜை நடத்தி இருக்கிறார்கள். என்றும் எப்பொழுதும் எல்லோரும் வளம் பெற அந்த ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் அருள வேண்டும். ஓம் பூர்புவஸ்வஹு தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். ஸ்ரீ பூர்ணா புஷ்கலாம்பா சமேத ஹரிஹரபுத்திர தர்மசாஸ்தாஹ கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. தனம் தந்து கல்வி தந்து தளர்பரியா மனம் தந்து நல்லன எல்லாம் தந்து காத்தருள வேண்டும். ஹரிஹரசுதனே ஆனந்த சித்தனே சுவாமியே சரணமையப்பா
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும்.
தெரிந்தும் தெரியாமலும்
ஓம் ஸ்ரீ சத்தியமான ஒன்று பதினெட்டாம் அடிமேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளும் அடக்கியாளும் ஓம் ஸ்ரீ ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் எங்கள் குல தெய்வம் எங்கள் ஐயன் ஐயப்ப சுவாமி.
வீரமணிகண்டன் வீரசுதன் ஏய் சரணமையப்பா சுவாமியே சரணமையப்பா.